கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு பொழுதிலே உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். புத்தம் புதிய ஆசீர்வாதங்கள் என்ற தலைப்பிலே லேவியராகமம் 26வது அதிகாரம் 10 மற்றும் 11வது வசனத்தை குறித்து நாம் சில வார்த்தைகளை பார்க்கலாம். போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்துக்கு இடம் உண்டாகும்படி பழையதை விலக்குவீர்கள். உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன். என் ஆத்துமா உங்களை அரோசிப்பதில்லை. ஆமென். பாருங்கள், 26ஆம் அதிகாரம் முழுவதும் ஓய்வு நாளை ஆசரிக்கிறவர்களுக்கான ஆசீர்வாத அட்டவணையை காட்டுகிறது. போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்துக்கு இடமுண்டாகும்படி பழையதை விலக்குவீர்கள். இந்த வசனம் புதியதிற்கு இடமில்லை என்பதாலே பழையதை ஒதுக்கக்கூடிய அளவிற்கு புதிது புதிதான ஆசீர்வாதங்கள் நம் வாழ்க்கையில் கடந்து கொண்டு வந்து கொண்டே இருக்கும் என்று தேவன் வாக்கு பண்ணுகிறார். நாம் தேவனுடைய ஓய்வு நாளை கைக்கொண்டு அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திற்கு பயபக்தியாக கடந்து வரும்போது அது விசுவாசத்தின் வெளிப்பாட்டாய் இருக்கிறபடியினாலே தொடர்ந்து நமக்கு புதிய புதிய ஆசீர்வாதங்கள் வருவது நிறுத்தப்படாமல் தடையின்றி வந்து கொண்டே இருக்கும். அதை வைப்பதற்கு இடமில்லாதபடியினால் பழையதை ஒதுக்குவீர்கள் என்பதை இங்கு வாசிக்கிறோம். புதிய ஆடைகள் நமக்கு கடந்து வரும்பொழுது பழைய ஆடைகளை வைப்பதற்கு இடமில்லாமல் மற்றவர்களுக்கு நாம் தாரை வார்த்து கொடுப்பது போல புதிய புதிய ஆசீர்வாதங்கள் நம் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். ஆமென். பழையவைகளை நாம் அநேகருக்கு கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். அது மட்டுமல்ல, உங்கள் நடுவில் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். மல்கியா 3:10 பார்க்கிறது போல, இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார் அல்லவா? ஆமேன். புதிய புதிய ஆசீர்வாதங்களினால் கர்த்தர் நம்மை நிரப்புவாராக. ஆமேன். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக.